வணக்கம் சார். விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றியம் விஏகரம் பஞ்சாயத்து புருஷானூர் கிராமம். இந்த கிராமத்தில் இந்த ரோடு போட்டு ரெண்டு வருஷம் ஆகுது. வருஷம் முழுவதும் இந்த ரோட்டில் இது மாதிரி தான் தண்ணி நிற்கிது. தண்ணி நின்று பூரா சேரும் சகதியுமாகி இங்கே வந்து கொசு தொற்று ப தொற்று நோய் ப பரவுது. இங்கே வயசானவங்க வராங்க, குழந்தைங்க வராங்க, எல்லாம் இந்த வழி தான் போய் ஆகணும். அந்த உள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு வீடு உள்ளார இருக்குது. இந்த எல்லாமே அவங்க இந்த வழி தான் போகணும். அவங்க இந்த மாதிரி பொசிஷனில் இங்கே இருக்குது. இந்த இதை வந்து கண்டுக்காமல் இந்த ஒரு பஞ்சாயத்து தலைவரும் கவுன்சிலரும் இதை வந்து கண்டுக்கிறதே இல்லை. இதெல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓட்டுக்கு அது மட்டும் தான் அந்த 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 வழியில் வருவாங்க. அப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, அதை நான் அதை பண்ணிடுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீதி பூரா இது மாதிரி தான் இருக்குது. நாங்களும் இப்போ சொல்லி பார்த்துறோம், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் வந்து இதை வந்து எல்லா அதிகாரிகள் கவனப்படுத்த இந்த சங்கத்தை நாங்கள் வந்து மக்கள் சங்கத்தை நாங்கள் நாடிக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசானவங்க அந்த வழியில் வந்து இந்த இவங்க வழிக்கு வந்து இவங்க அடிபட்டாங்க. அடிபட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஜிஹெச்சில் சேர்த்து இவங்களை வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் இந்த பாட்டியை தான் இருந்தது. இன்னும் வந்து இது மாதிரி மாடு வழிக்குன்னு வந்து சில மாடு சப்பன் அழுகி போச்சு. அப்புறம் வந்து பார்த்தா ஒரு மாடு வந்து இந்த வழியில் நடந்து போய் காய்ச்சல் வந்து மாடு இறந்து போயிடுது. ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று இந்த இந்த வீட்டில் ஆட்டுக்குட்டி ஒன்று இறந்து போச்சு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பொசிஷன் ஆகி போச்சு. இந்த நடவடிக்கை எடுக்கிறோம். பைக்கில் வந்து இந்த மாதிரி பசங்க வந்து வந்து அவங்க கை கை கால் ஒரு பையனுக்கு பிராக்சர் ஆகி போச்சு, பைக்கில் இருந்து வந்து அடிபட்டு போச்சு. இது மாதிரி சம்பவம்லாம் நடக்குது. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த நடவடிக்கைக்கு மேலே வாணியம்பாளையம் பகுதியில் போயிட்டு நாங்கள் இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து வாணியம்பாளையம் போய் போய் சாலை மறியல் பண்ணுறதா நாங்கள் ஒரு அடுத்த கட்டம் நாங்கள் ஒரு முடிவு முடிவு பண்ணி வச்சுருக்கோம் வச்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த குழந்தை இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து வர காய்ச்சல் அடிக்கடி காய்ச்சல் வருது. காய்ச்சல் வந்து இங்கே வந்து சுகாதாரத்துலேருந்து வராங்க. இது மாதிரி கொசுனால தான் இந்த இந்த ஜுரம் வருது அப்படின்றது சொல்லிக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு டெங்கு காய்ச்சல் வருன்றது வரும். இதுக்கு மாதிரி இந்த மேலே தண்ணி டெங்கு காய்ச்சல் வருன்றது அவங்க வந்து அறிவித்து இந்த மாதிரி தண்ணி நிற்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சுகாதாரத்துறையில வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து இதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. இது வந்து இவங்க வந்து மாசமாக இருக்கிறாங்க. இவங்களும் இந்த தண்ணியில தான் நடந்துன்னு போய் நடந்துன்னு வந்துக்கிறாங்க. இவங்களுக்கும் வந்து தொற்று இது மாதிரி ஜுரம் வருன்ற மாதிரி நாங்கள் பயந்துன்னு இருக்கிறோம். இதை உடனே உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து தீர்வு காமிக்கணுன்றதை இதை நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்தணுன்ற இது வழியாக தெரியப்படுத்தணுன்றதை நாங்கள் இதை முக்கிய வழியாக நாங்கள் இதை தெரியப்படுத்த.